ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் அவன் இல்லாமல் சிக்கன் தந்தூரி டேஸ்ட்டில் எந்தவித காம்ப்ரமைஸும் இல்லாமல் ரொம்ப ஈஸியாக வீட்லேயே எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நீங்கள் கடையில் சிக்கன் வாங்கும் போது தந்தூரிக்குன்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி பீசஸாக கட் பண்ணி கொடுப்பாங்க. அதே மாதிரி மசாலா உள்ளே இறங்குறதுக்கு அவங்களுமே கொஞ்சம் கொஞ்சம் கட் பண்ணியிருப்பாங்க. இருந்தாலும் நம்மளும் வீட்டில் வாங்கிட்டு வந்துட்டு வாஷ் பண்ணதுக்கு அப்புறமா குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கலாங்க. சின்ன சின்ன நடு நடுவில் சின்னதாக கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பண்ணும்போது மசாலா நல்லா உள்ளே இறங்கும். அதே மாதிரி வேகும் போதுமே நல்லா வெந்து வரும். ஈஸியாக நமக்கு வெந்து கிடைக்கும், ஃபுல்லாக வெந்து கிடைக்கும். அதனால தான் இந்த மாதிரி கட் பண்ணிடலாம். முதல்ல இங்கே பாருங்கள், எல்லா சிக்கன் பீசஸையுமே நான் நடுவில் குட்டி குட்டியாக நிறைய இடத்துல கட் பண்ணி எடுத்துருக்கேங்க. அடுத்தது ஒரு பெரிய பாத்திரத்தில் 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, 2 ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், 2 ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள், 2 ஸ்பூன் கொத்தமல்லி தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, கொஞ்சமாக மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்துட்டு கொஞ்சமாக கசூரி மேத்தியை கையால் நல்லா க்ரஷ் பண்ணி அதையுமே இது கூட சேர்த்துக்கலாங்க. ஃப்ளேவர் ரொம்பவே நல்லாயிருக்கும். அடுத்தது லெமன் ஜூஸ், பாதி லெமனோட ஜூஸை சீட்ஸ்லாம் எதுவும் இல்லாமல் புழிஞ்சு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நம்ம எடுத்துருக்கிற சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாங்க. சேர்த்ததுக்கு அப்புறமா இந்த மசாலா எல்லாத்தையும் கலந்து எடுக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு தயிர், நல்லா கெட்டியான தயிர், ரொம்ப புளிக்காத தயிராக சேர்த்துக்கலாம். நான் ஒரு 4லேருந்து 5 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேங்க. சேர்த்துட்டு மசாலா நல்லா கலந்துடலாம். நல்லா கலந்து எடுத்ததுக்கு அப்புறமா நம்ம க்ளீன் பண்ணி வச்சிருக்கோம் இல்லையா சிக்கன், அதை ஒன்று ஒன்றா சேர்த்து நல்லா மசாலா எல்லா பக்கமும் கோட்டார மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா மசாலாவை கோட் பண்ணும்போது நம்ம கட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதுக்குள்ளெல்லாம் மசாலாவை நல்லா படுற மாதிரி கோட் பண்ணிக்கோங்க. அப்போ நல்லா உப்பு காரம்லாம் சிக்கனுக்குள்ளே இறங்கி வெந்து வரும்போது ரொம்பவே நல்லா இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. மேலாப்பில் மட்டும் தடவிட்டோம் அப்படின்னா நமக்கு சாப்பிடும் போது உள்ளே கொஞ்சம் ரொம்ப பிளெயினாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால நல்லா அந்த கட்ஸுக்குள்ளெல்லாம் மசாலா போகிற மாதிரி கோட் பண்ணி எடுத்துக்கோங்க. அவன் இல்லைன்னா நிறைய டிஷ்ஷஸ் வீட்டில் பண்ண முடியாது அப்படின்றது கிடையாதுங்க. அவனில் பண்ணக்கூடிய பாதி டிஷ்ஷஸ்க்கு மேலே ரொம்ப ஈஸியாகவும் எந்த காம்ப்ரமைஸும் இல்லாமல் நம்ம கேஸ் ஸ்டவ்லேயே பண்ண முடியும். அதே மாதிரி தாங்க இந்த தந்தூரியும். நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக அதுக்கப்புறம் நீங்கள் கடையில் வாங்கி சாப்பிட்றத விரும்பவே மாட்டீங்க. அந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக வருங்க. இப்போ எல்லா சிக்கனையும் நம்ம நல்லா மசாலா கோட் பண்ணுற மாதிரி மேரினேட் பண்ணியாச்சு. இப்போ பண்ணிவிட்டு இது ஒரு பிளேட் வச்சுட்டு மூடி 2 மணி நேரத்துக்கு ஃப்ரிட்ஜில் வந்து நல்லா ஊற வச்சுருங்க. குறைஞ்சபட்சம் 2 மணி நேரமாவது ஊறணுங்க. அதுக்கு மேலே ஊறினாலுமே நல்லா தான் இருக்கும். மசாலா எல்லாம் உள்ளே இறங்கி ரொம்பவே நல்லா தான் இருக்கும். இப்போ பேனை சூடு பண்ணிட்டு கொஞ்சமாக ரொம்ப கம்மியாக எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம மேரினேட் பண்ண சிக்கனை வந்து சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து ரொம்ப கம்மியாக சேர்த்துக்கோங்க. நம்ம நல்லா ட்ரையாக தான் சுட்டு எடுக்க போகிறோம். அதனால கண்டிப்பாக நிறைய அளவுக்கு எண்ணெய் தேவைப்படாதுங்க. இப்போ சிக்கனை சேர்த்ததுக்கப்புறம் மூடி வச்சுட்டு ஒரு 15 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாங்க. ஒரு சைடு வந்துட்டு வேகிறதுக்கு ஒரு கண்டிப்பாக ஒரு 15 மினிட்ஸாக ஆகும். நல்ல மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நடு நடுவில் திறந்து பார்த்து ஒரு சைடு வேகிற வரைக்கும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம்.
ஒரு சைடு நல்லா வெந்ததுக்கப்புறம் சிக்கன் எல்லாத்தையும் இன்னொரு சைடு நல்லா திருப்பி வச்சுட்டு அதே மாதிரி க்ளோஸ் பண்ணி இன்னொரு 15 மினிட்ஸ் இன்னொரு சைடுமே வேக வச்சு எடுத்துக்கலாங்க. நடு நடுவில் நீங்கள் ஓப்பன் பண்ணி இந்த பக்கமும் அந்த பக்கமும் திருப்பி வச்சுக்கோங்க. நல்லா ரெண்டு பக்கமும் வெந்து மேலே தடவி இருந்த மசாலா எல்லாம் நல்லா ட்ரை ஆகிற மாதிரி வெந்ததும் நம்ம சிக்கனை வந்து எடுத்துடலாம். ரெண்டு பக்கமும் வெந்து வர்றதுக்கு ஒரு 30 மினிட்ஸாவது ஆகுங்க. நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வைக்கும் போது உள்ள வரைக்குமே நல்லா பர்ஃபெக்டாக வெந்து வரும். இப்போ வெந்ததுக்கு அப்புறமா இதை நம்ம ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். சிக்கன் தந்தூரினாலே இந்த ஸ்மோக்கி ஃப்ளேவர் இருந்தால் தாங்க கம்ப்ளீட் ஆகும். அந்த ஸ்மோக்கி ஃப்ளேவர் கொடுக்கறதுக்காக ஒரு சின்ன கறித்துண்டை கேஸில் இந்த மாதிரி சூடு பண்ணிட்டு ஒரு குட்டி கிண்ணத்தில் அந்த கறித்துண்டை வச்சுட்டு நம்ம சிக்கன் எடுத்து வச்சிருந்தோம்லே அந்த பாத்திரத்துக்கு நடுவில் வச்சு ஒரு 2-3 ட்ராப் அளவுக்கு நெய் விட்ட உடனே ஸ்மோக் நல்லா வர ஆரம்பிச்சிருங்க. இந்த சமயத்தில் நம்ம ஒரு லிட்டை வச்சு க்ளோஸ் பண்ணிடலாம். ஒரு 10 நிமிஷத்துக்கு இப்படியே இருக்கட்டுங்க. அந்த ஃப்ளேவர் ஃபுல்லாக நம்ம சிக்கனுக்குள்ளே நல்லா இறங்கியிருக்கும். இறங்கினதுக்கப்புறம் நம்ம எடுத்து பார்த்தோம்னா ரொம்பவே சூப்பராக நல்லா ட்ரையாக கொஞ்சம் கூட எண்ணெயே இல்லாமல் சிக்கன் தந்தூரி ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம சிக்கனை நல்லா ஊற வச்சிருந்ததுனால உப்பு காரம் எல்லாம் உள்ள வரைக்குமே நல்லா இறங்கி ரொம்பவே சாஃப்டாக வெந்து வந்திருந்ததுங்க. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் இதே மாதிரி செய்து பாருங்க. ஒரு முறை செய்துட்டீங்கன்னா கடையில் நீங்கள் சிக்கன் தந்தூரி வாங்கவே மாட்டீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக வந்திருந்தது. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. உங்கள் வீட்டில் இருக்க எல்லாருக்குமே கண்டிப்பாக ரொம்ப பிடிக்கும்.